நீ உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? நமச்சிவாய, அவ்வளவுதான். பரவாயில்ல, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்.
ஆள் ரொம்ப டல்லா ஆயிடுச்சுங்க.
அடியேன்ட்ட சொன்னது நீங்க இவர்கிட்ட சொல்லுங்க. ஆ, இவர் தான் நேத்து ரொம்ப பிரமாண்டமா சொல்லியிருந்தாரு.
சேர் எடுத்து போட்டு.
ஆ ஆ உட்காருங்க.
நமச்சிவாயா. நெய் அண்ணன் கொடுத்துட்டாரு.
நையில எனக்கு சாமி ஒரு போட்டோ எடுத்து கொடுங்க.
வா. நீ அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ லைவ்.
பாஸ்வேர்ட்லாம் இல்லை நீங்க எவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு. ஆஃபீஸ் போகும்போது காட்டுல எல்லாம் நான் எங்கன்னா போனேன்னா போன் எடுத்து போயிருது. யாருன்னா எனக்கு எடுக்க தெரியாது, எடுத்து கொடுன்னு சொல்லிட்டு வீட்டுல கொண்டு வந்துருக்கேன். காமாட்சி அம்மா கோயிலுக்கு கூட யாகம் வைக்கும்போது போட்டோ எடுத்து அப்படியே ஒன்பது இது அப்படியே கும்பிட்டு செல்போன்ல நிற்கிறேன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. நமது திருவாமிகை சமேத சுரேஸ்வரர் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேக இரண்டாம் கால யாக பூஜை முடிந்து இப்பொழுது தொடர்ந்து யாகஜால பூஜை நட- நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்திற்கு இங்கே யாகசாலை அமைச்சிருக்கிறோம். பார்க்கறது எல்லாருமே வந்து நம்ம புகைப்படம் எடுத்து போறோம். ஏதோ ஒரு தாஜ்மஹாலுக்கு வந்திருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு சுற்றுலா தலத்துக்கு வந்திருக்கிற மாதிரி உலக அதிசயங்களை ஒன்னா பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த யாகசாலையை அமைப்பதற்கு இடமளித்த குடும்பத்தார் இங்க வந்திருக்கிறாங்க. என்ன ஒரு கைதட்டி அவங்களுக்கு நம்ம ஒரு நன்றி சொல்றோம்.
அரோகரா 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 அரோகரா.
இந்த இடத்தை பார்க்கும்போது அவங்களுக்கே இது வியப்பா தெரியும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
நமது திருப்பணி குழு தலைவர் கஜேந்திரன் இருக்கிறாரு, அவருடைய உறவினர் அத்தை பேத்தியர் உங்களுக்கெல்லாம் பரிச்சயமானவங்களா இருப்பாங்க.
அரோகரா அரோகரா அரோகரா.
நம்ம எதிர் வீட்டுக்காரர் ஆறாறு ராமசாமி என்று சொல்லக்கூடிய அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்
சிறப்பு. உட்காருங்க மேம், வாங்க. கொஞ்சம் இப்படி நான் வந்து நாங்க உட்காந்து.
காந்தி நைனா அவரும் இவர்களின் குடும்பத்தார் ரவி, ஹேமாவதி, முத்தையன், சரவணப்பிரியா ஆகியோர் இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம உங்க அனைவர் சார்பாக இந்த இடத்தை வழங்கி இவ்வளவு பிரம்மாண்டமா நம்ம இதை செய்யறோம் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலோடு நம்ம எல்லாரும் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம்.
சிறப்பே. அரோகரா
ஏன்னா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அரோகரா. சிறப்பு சிறப்பு. நன்றி, வாழ்த்துக்கள்.
என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்றவர்களுக்கு. அந்த வகையில இந்த இடத்தை நமக்கு மொத்தமா கொடுக்கலனாலும் இந்த யாகசாலை பூஜை கட்டி இதை நீங்க செய்து கொள்ளுங்கள் என்பது மனதோடு சொல்லி இருக்கிறாங்க ஐயா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அதற்காக நம்ம அவருடைய பாதங்களை தொட்டு நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
அரோகரா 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 அரோகரா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நமச்சிவாய நமச்சிவாய.
இந்த நேரத்திலே இன்னொரு செய்தி, நமது இந்த யாகசாலை கட்டுவதற்காக செங்கற்கள், மண்ணு இவையெல்லாம் நமது தீவானந்தம் தெருவை சேர்ந்த கோயர் சமூகத்தார் அதற்கு உபயோகமளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
Thank you thank you super.
Boer சமூகத்தினருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
நீங்க உட்காருங்க. யாடிய நெஞ்சு.
ஆறுமுக மேஸ்திரி எங்கிருந்தாலும் நீங்க வர வேண்டும். நாளை யாகசால பூஜையை முடிந்து கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது ஒரு ஒன்பது பத்து மணிக்கு தீர்த்தம் தெளிந்த பிறகு ஒரு நான்கு இடங்களில் அன்னதானம் தொடர்ந்து பத்து மணிக்கு ஆரம்பிச்சா எவ்வளவு நேரத்துக்கு முடியுதோ அது போல் தொடர்ந்து அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நமது நகராட்சி அலுவலகத்தான ஒன்றும், பெருமாள் கோயில் உள்ள ஒன்றும், கஜேந்திரன் அவர்களுடைய கணேச ரைஸ் மில்ஸுடைய அரிசி ஆலை எதிரில் ஒரு இடத்திலையும், இன்னொரு இடம் அங்காள பரமேஸ்வரி கோயில் எதிரிலையும் உணவு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். எங்கே இருந்தாலும் இப்ப கோயில் வளாகத்துக்குள்ள நிறைய வாகனங்களை நிறுத்தியிருக்காங்க. அது மாதிரி வாகனங்கள் உள்ள வர வேண்டாம். பொதுமக்கள் வரிசையில் இருந்து இறைவனை தரிசித்து தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டே போகணும். அதே மாதிரி எல்லா இடங்களிலும் காவல்துறையினரால் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. நீங்களும் உங்கள் உடமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
நமச்சிவாயடா வேணாமா. நமச்சிவாய் நமச்சிவாய். சிவ சிவ சாரி ஐயா. நமச்சிவாய்.
அனைத்து தெருக்களிலும் பேரிகார்டு போட்டு வாகனங்கள் வருவதை அங்கே நிறுத்திட்டு நடந்து வருமாறு காவல்துறை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வெஹிக்கிள்லாம் நம்ம உள்ள விட சொல்லிடலாமா?
நாளை நமது செங்கம் நகரத்தை சேர்ந்த பள்ளிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் எந்த விதமான ஒரு தொந்தரவு இல்லாம பொறுமையா வந்து நீங்கள் இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து தீர்த்தத்தை தெளிச்சுட்டு போலாம்.
சிறப்பு சிறப்பு.
அடுத்தது எல்லா கோபுரங்களிலும் பிரதோஷ குழுவினர் அழைப்பதை எப்படி அவங்க குழுவினரா வந்து அழைப்பு கொடுத்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்திருந்தாங்களோ அதே போல எல்லா மண்டபங்களிலும் மேலேயே அவர்களுக்கு தண்ணீர் தெளிப்பதற்காக நீர் வசதியை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டுமாய் பிரதோஷ மன்ற குழுவினரை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். திருமலை தலைமையில பிரதோஷ மன்றத்தினுடைய திருமலை தலைமையில் இந்த தீர்த்தத்தை தெளிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தற்போது இந்த இடமளித்து உதவிய இவர்களுக்கு நமது ராஜா குருக்கள் அவர்கள் கோயில் சார்பாக மரியாதை செய்கிறார்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஹர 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 ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இந்த பெருமை வாய்ந்த இடத்தை நமக்கு வழங்கிய அவருக்கு ராஜா குருக்கள் அவர்கள், ஏன்னா இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர். நாமெல்லாம் இப்ப இங்க அழகா உட்கார்ந்து இவ்வளவு அழகா இதை தரிசனம் பண்ணிட்டு சேவிச்சுட்டு இருக்கிறோம்னா அதுக்கு காரணகர்த்தா அவர் தான்.
நமச்சிவாய. அரோகரா அரோகரா.
அவர் இல்லைங்க, என் இடம் கொடுக்க முடியாதா, இல்லை நான் வாடகை கொடுக்குறேன், கடை கட்டிக்கிறேன்னு சொன்னா நாம இடம் இல்லாத வேற அடிக்கணும். அது இல்லாத இவர் மனம் போய் இதையெல்லாம் எடுத்துங்க, நீங்க செய்யுங்கன்னு கொடுத்துருக்கிறார்.
நமச்சிவாய. சிறப்பு சிறப்பு. அரோகரா அரோகரா அரோகரா
இன்னைக்கு அவர் என்ன நினைப்பார், இதே கூட இருந்தெல்லாம் போல இருக்கு அப்படின்னு நினைப்பார்.
அரோகரா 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 அரோகரா
அந்த அளவுக்கு இதை விரிவாக்கம் செய்திருக்கிறோம். அவருக்கே நமது ராஜா குருக்கள் அவர்கள் மரியாதை செய்திருக்கிறார். நாம் அனைவர் சார்பாகவும் திருக்கோயிலின் சார்பாகவும்
ஒரே ஒரு சொத்து, எத்தனை கோடி டொனேஷன் கொடுத்தாலும் இதுக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது.
அரோகரா அரோகரா.
ஆமா, ஏன்னா இந்த மனம், ஐயா சொன்ன மனம் வரணுமே, புண்ணியம் அதெல்லாம் வேற. ஆனா அந்த மனம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிருக்க முடியும்?
முடியாது.
நாம என்ன பண்ண முடியும்? எங்கே போக முடியும்? அந்த சிவபெருமான் அவர் உள்ளத்துல பூந்து அதை செய்திருக்கார்.
நமச்சிவாய. அரோகரா அரோகரா
அதற்காக பல மிக பெரிய கடவுளை ஐயா.
அரோகரா அரோகரா அரோகரா. கிளம்புமா? இதோ இருக்கேன். இதா
யாகசாலை பூஜை முடிந்ததும் வாகனங்கள் அனைத்தும் மகிழுந்துகள் காரெல்லாம் வெளியில பாய்ஸ் ஸ்கூல் கிரவுண்டுல விட்டெல்லாம். இருசக்கர வாகனங்கள் அந்தந்த தெருக்கள்ல நின்றுட்டு வரலாம். குறுக்கால இந்த கோயிலுக்குள்ளெல்லாம் வர வேண்டாம்.
வாங்க.
வாங்க வாங்க, நமச்சிவாய. வாங்க வாங்க. நான் அரோகரா அரோகரா அரோகரா. சிறப்பு.
காலையில பாக்கலாம்.
நமச்சிவாய அரோகரா.
நமச்சிவாய. உங்களுக்கு என்ன சிறப்பு?
பார்த்து பார்த்து சிறப்பு தான். என்ன சொல்றது, அதேதான் அண்ணன் நமக்கு இந்த.
சிவனடியாரே இருக்கும்போது.